கோடையை சமாளிக்க பூசணிக்காயை சிறு துண்டங்களாக்கி வேக விடவும். வெந்து ஆறியவுடன் அதனுடன் பச்சை மிளகாய், இஞ்சி, தக்காளி சேர்த்து அரைக்கவும். அரைத்த விழுதுடன் தேவையான உப்பு, தயிர் சேர்த்து பச்சடியாக சாப்பிடலாம். கோடை காலத்தில் இந்த பச்சடியை அடிக்கடி செய்து சாப்பிட்டால் உடம்பு சூடு குறைந்து குளிர்ச்சியாக இருக்கும். சாத்துக்குடி, எலுமிச்சை, தர்பூசணி, நன்னாரி போன்ற சாறுகளில் அரை டேபிள் ஸ்பூன் தேன் கலந்து குடித்து வந்தால் கோடையில் சருமம் வறண்டு போகாமல் இருக்கும். குளித்து முடித்ததும் ஈரம் போக நன்றாக துடைத்து கொண்டு ஏதாவது பாடி டால்கம் பவுடர் அல்லது டியோடரண்ட் ஸ்ப்ரே உபயோகிக்கவும். இது கோடை காலத்தில் நாள் முழுக்க உங்களை நறுமணத்தோடும் புத்துணர்ச்சியோடும் வைக்கும். நுங்கு சாற்றையும் வெள்ளரி சாற்றையும் உடல் முழுதும் பூசி குளித்தால் கோடையில் வறண்ட சருமம் மிருதுவாகும். சிலர் சொல்வார்கள், வெயில் காலத்தில் அடிக்கடி கடற்கரைக்கு செல்ல வேண்டும் என்று. இதுவும் தவறான கருத்தாகும். வெப்பம் மிகுந்த நாட்களில் கடற்கரைக்கு செல்லவோ கடலில் குளிக்கவோ கூடாது. வெயில் காலத்தில் சிலர் வெற்றுடம்புடன் காற்று சில்லென்று உடம்பில் படும்படி இருக்க வேண்டும் என்பார்கள். இது தவறான கருத்தாகும். இந்த உஷ்ண காலத்தில் தான் பனியனை எப்போதும் போட்டுக்கொண்டிருக்க வேண்டும். ஏனெனில் பனியன் வியர்வையை உறிஞ்சிக் கொள்கிறது. இதனால் வியர்வையோடு வெளிப்படும் உப்புக்கள் சருமத்தில் படிந்து உறுத்துவது தவிர்க்கப்படுகிறது. கோடையில் மற்ற நாட்களை விட ஒரு மணி நேரம் அதிகமாக தூங்க வேண்டும். படுக்கையை வெறும் தரையில் போட்டு தூங்குவது நல்லது. வெப்பக்காற்று மேலே கிளம்ப குளிர்ந்த காற்று சூழ்ந்து நின்று இதம் அளிக்கும். இரவில் படுக்கப் போகும் முன் குளிக்கலாம். அசந்து தூக்கம் வரும். இதனால் பகலில் உண்டான வெப்பத்தின் எதிரொலியை முறியடிக்கலாம். வெயிலை சமாளிக்க இன்னும் ஒரு புது கருத்து, கசப்பான கருத்து என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, கடும் வெயிலில் வெளியே வேலையாக சுற்ற வேண்டும் என்று இருந்தால் கொஞ்சம் வேப்பிலையை பறித்து வாயில் போட்டு மென்று கொஞ்சம் விழுங்கி விட்டு மீதியை கடைவாயில் அடக்கிக் கொள்ளுங்கள். கத்திரி வெயில் 108 டிகிரி என்றாலும் அப்படி ஒன்றும் தோன்றவில்லையே என்று சொல்லும்படி வெயில் உங்களை பொறுத்தவரை உரைக்காது, தகிக்காது. நன்றி, வணக்கம்.